ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சுஜானி. இது நம்ம ஆதுரி சேனல். இன்னும் இந்த சேனல் லைக் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இருந்தாங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கி நம்ம என்ன செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் உங்களுக்காக UrulaiKizhanguKuruma செஞ்சு காட்டலான்னு இருக்கேன். இது எப்படி செய்கிறேன்னா, இதுக்காக நான் 3 கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம அவிய போட்டுடலாம். பாருங்கள், நான் தக்காளி, வெங்காயம், பச்சை கொச்சிக்காலாம் நறுக்கி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் நறுக்கி எடுத்துக்கோங்க. வேறையா கருவேப்பிலை கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம அவிய போட்டிருக்கோம் இல்லையா, அது இந்த டைமில் அவிஞ்சிருக்கும். அதனால் நான் அந்த உருளைக்கிழங்குலையும் எடுத்துக்கொள்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா அவிஞ்சு வந்திருக்கு. இதை வந்து சூடுனா நம்ம இதை வந்து உரிக்க முடியாது. கொஞ்சமாக பச்சை தண்ணி சேர்த்து நம்ம இதை நல்லா உரிச்சிக்கலாம். உரிச்சதும் நல்லா நேகாக அதை வந்து நம்ம இடிச்சு மசிச்சு எடுத்துக்கோங்க. மசிச்சு நல்லா உருண்டை உருண்டையாக எடுத்துக்கோங்க. பெரிய உருண்டையாக எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள் நான். இந்த மாதிரி பெரிய உருண்டையாக எடுத்தாலும் ஓகே. நீங்கள் நார்மலாக எடுத்து, நான் வந்து இதை காட்டுறதுக்காக இப்படி உருண்டை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் நார்மலாக இதை நல்லா மசிச்சிங்கன்னா போதும். இப்போ வந்து நம்ம கடாயை ஒன்றா அடுப்பில் வச்சு அதை வந்து காய விட்டுடலாம். காய விட்டு எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கடாய் காஞ்சி வந்திருக்கு. இப்போ வந்து கொஞ்சம் லைட்டாக காயும். காஞ்சது நம்ம எண்ணெய் சேர்த்துடலாம். ஓகே, இப்போ ஓகே காஞ்சிட்டு இப்போ எண்ணெய் சேர்த்துடுவோம். ஓகே, இப்போ பாருங்கள், வந்து கடாய் நல்லா காஞ்சிட்டு சுற்றி எண்ணெய் ஊற்றுனதும் சூடாகிட்டு, அடுத்து நம்ம சூடானதுனால கருவேப்பட்டை சேர்த்துக்கலாம். கருவேப்பட்டை கொஞ்சமாக சீரகம், இது ரெண்டையும் சேர்த்துக்கொள்ளலாம். சேர்த்து நல்லா கொஞ்சம் இது நல்லா வறுந்து வரட்டும். அடுத்து நம்ம கொஞ்சமாக கடுகு வெந்தயம் சேர்த்துக்கொள்ளலாம். ஓகேவா? கடுகு வெந்தயம் கொஞ்சமாக நல்லா டப்பு டப்புன்னு பொரியிற டைம் வந்து நம்ம உளுந்து உளுத்தம் பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்குவோம். உளுத்தம் பருப்பு இதில் சேர்க்கறதுனால சுவை இன்னும் கொஞ்சம் அதிகமாகும். அதனால தான் நான் உளுத்தம் பருப்பு சேர்க்குறேன். நீங்களும் சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம கருவேப்பிலை, வெங்காயம் இதுகளை சேர்த்து நல்லா வதக்கி கொள்ளலாம். வெங்காயம், பச்சை குச்சிக்காய், அடுத்து தக்காளி நல்லா கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி கொள்ளுங்க.
இப்போ வந்து நல்லா இதை வதக்கி கொள்ளுங்க. இடைவிடாமல் வதக்க பாருங்கள். இது வந்து 20 மினிட்ஸில் ரெடி ஆயிரும். 20 மினிட்ஸ் கூட எடுக்காது. பாருங்கள், நான் இப்படி நல்லா கலந்து விட்டுட்டு இருக்கேன். நல்லா கலந்து விடுங்க. இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் கூட ஆகாது. இது வந்து கண்ணாடி பதத்தில் வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், லைட்டாக மஞ்சள் கலர் இருக்குது. இப்போ வந்து நல்லா கண்ணாடி பதத்தில் இருக்குது. இதுதான் சரியான பதம். இந்த டைமில் வந்து நம்ம இதுக்கு வந்து மசாலா சேர்த்துடலாம். முதல்ல நான் மிளகுத்தூள் சேர்க்குறேன், பெப்பர், அடுத்து கொஞ்சமாக டர்மரிக் மஞ்சள், அடுத்து மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கொள்கிறேன், ஒரு அரை ஸ்பூன். ஓகே. அடுத்து லைட்டாக காரத்துக்காக நான் மிளகாய் தூள் சேர்த்துக்கொள்கிறேன். உங்களுக்கு வந்து எவ்வளோ காரம் வேணுமோ உங்களுக்கு தேவையான அளவு வந்து நீங்கள் காரத்தை சேர்த்துக்கொள்ளலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லா பக்கமும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது வந்து எண்ணெயில் வந்து மசாலா சேர்றதுக்குள்ளே அது தனி சுவை வந்து, அதனால நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக சோடு சேர்த்துக்கலாம். உப்பு உங்களுக்கு தேவையான அளவு, நீங்கள் செய்கிறதுக்கு தேவையான அளவு நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இதெல்லாம் கலந்து விட்டுக்கோ. நல்லா கலந்து நல்லா ஸ்ப்ரெட் ஆனதுக்கு அப்புறம் வந்து நம்ம மசிச்சு வச்சோம் இல்லையா, உருளைக்கிழங்கு உருண்டையாக பிடிச்சி வச்சோம் இல்லையா, அதை நம்ம இதில் சேர்த்துக்கொள்ளலாம். அதை அப்படியே இதில் எடுத்து வச்சு நல்லா ஃபுல்லாக இது வந்து கலந்து வர அளவுக்கு நல்லா நம்ம கலந்து விடலாம். இப்படி செஞ்சு பாருங்கள். நீங்கள் அடிக்கடி இந்த குருமா செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. இப்படி செஞ்சு சாப்பிட்டா சுவையை தனி. இது வந்து நார்மலாக ரொட்டிக்கு, பரோட்டா, சப்பாத்தி, பூரி இதுகளுக்கு வந்து நல்ல ஒரு சுவையான ரெசிபி. ட்ரை அவுட் பண்ணி பாருங்கள். இதை வந்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கொள்ளலாம். ஓகே, கலந்து விட்டதுக்கு இப்படி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதோ ஒரு டவுட் இருந்தால் கட்டாயம் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் கமெண்ட்க்கு ரிப்ளை பண்ணுவேன். பாருங்கள் எப்படி இருக்குது. பார்க்குறப்பயே நமக்கு வந்து எச்சில் ஊறுற வகையில் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.